எல்லாரையும் ஒருங்கிணைக்கணுங்கிறதுக்காக அவர் எங்களை எல்லாம் சந்தித்ததே ஏதோ பஞ்சமா பாதகத்தில் ஒன்று மாதிரி அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவர் என்ன வீட்டில் போய் போர்வை போத்தி படுத்துக்கணுமா, இல்லை விவசாயத்தை பார்க்கணுமா, என்ன நினைக்கிறீங்க நீங்க? அதனால அவர் மிக வருத்தத்தோட தான் அன்னைக்கு கோயம்புத்தூர்ல தானே சொன்னாரு, 50 ஆண்டுகளுக்கு மேலாக நான் இருந்த கட்சியை விட்டு என்னை நீக்கி விட்டார்கள், எனக்கு கொடுக்கப்பட்ட பரிசு. அதனால நல்லா தீர யோசித்து விட்டு தான் அவர் தவெகவுக்கு சென்றிருக்கிறார். ஒரு அரசியல் இயக்கத்துல அது ஆக்டிவா இருந்தவரை அவரு நீக்கப்பட்டது பிறகு, அதாவது அவருடைய கோரிக்கை என்பது அவருக்கு பதவி வேண்டணும்னோ, இல்லை அவருக்கு பொதுச் செயலாளர் பதவி வேணும்னோ, இல்லை அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னோ கேட்கல. எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். ஏதோ ஒரு வட்டாரத்தில் வெற்றி பெற்றால் மாத்திரம் போதாது, தமிழ்நாடு முழுவதும் மீண்டும் அம்மாவின் கட்சி ஜெயிக்க வேண்டும் என்றால், வெற்றி பெற வேண்டும் என்றால் அதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கான முயற்சிகளை எடுக்கணும்னு சொன்னார். அதற்காக அவர் வெளியேற்றப்பட்ட பிறகு, அவருக்கு கொடுமை இழைந்த பிறகு அவர் இன்னும் இயேசுநாதர் சொன்ன மாதிரி இந்த கன்னத்தில் அரைஞ்சு அந்த கன்னத்தை காமிக்கணுங்கிறது அதுக்கு ஒருத்தானவங்க கிடையாதுங்கிறதுனால அவர் தனது வழியில் இன்றைக்கு பயணித்து கொண்டிருக்கிறார். இன்னும் சில பேர் ஊடகத்துல எல்லாம் டிடிவி தினகரன் தான் நாங்கள் அனுப்பி வச்சிருக்காருன்னு சொன்னாங்க. அது மிக மிக தவறு. ஏன்னா அது அண்ணன் sengottaiyan அவர்களை அவமதிப்பது போலாகும். நான் பள்ளி மாணவனாக இருந்த பொழுதே அவர் எம்எல்ஏ இருந்தவர். 72லலாம் எனக்கு 9 வயசு தான். ரொம்ப ஒரு மூத்த நிர்வாகி தீர ஆலோசித்து யோசித்த பிறகுதான் அந்த முடிவு எடுத்தாரு. அதை போய் நான் அவரை அனுப்பி வச்சிருக்கேன்னு சொல்வது அவரை அவமதிப்பது போலாம். அதே மாதிரி இங்கே கொங்கு மண்டலத்தில் வந்திருக்கிறதுனால கோயம்புத்தூர்ல சொல்றேன், என்டிஏ விட்டு நான் வெளியேறியதற்கான காரணம் எல்லாருக்கும் தெரியும். ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அவருக்கு எதிராகத்தான், அவர் செய்த துரோகத்திற்கு எதிராகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமே உருவானது.